என்னுடைய பெயர் பிரண்டை. இது பயங்கரமான மருத்துவ குணங்களை கொண்டது. இந்த பிரண்டையை இளம் பிரண்டையை மட்டும்தான் போடணும். படி உடைச்சோன்னே இப்படி உடையும். அந்த நாரை மட்டும் எடுத்துட்டு அந்த இளம் பிரண்டையை போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உடச்சி உள்ளே இருக்க சதப்பத்து இருக்குல்ல, அதை மட்டும் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், உடைச்சோன்னே உடஞ்சிருச்சு. அந்த நாரை எடுத்துகிட்டு உள்ளே இருக்க சதையை போட்டுடலாம். இப்படி உடைக்கிறப்ப உள்ளே உடைக்க முடியாது. இது வந்து முத்துன பிரண்டை, இதை போடக்கூடாது. இந்த இளம் பிரண்டையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த பிரண்டையை காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம்.
முத்துன
இது உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு சீரகம், பூண்டு, வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் தேவையான அளவுக்கு, கொஞ்சோண்டு புளி கட்டாயம் வைக்கணும். பிரண்டை இதையெல்லாம் போட்டு வணக்கிடணும். கண்டிப்பாக நல்லெண்ணெயில் தான் வணக்கணும். முடிஞ்சால் கையில் நல்லெண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் பிரண்டை எடுங்க. எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் மேலால் தான் எடுத்தேன். ஆனால் நீங்கள் நல்லெண்ணெய் தடவிக்கோங்க. செஞ்சிருக்க மாதிரியே தனித்தனியாக வணக்கிங்க. ஆனால் ஒன்றா போட்டு ஆட்டிடணும். தேங்காயை கூட போட்டுடணும். கை கால் குடைச்சல் மற்றும் குடல் புழு நீக்கியாக இது பயன்படுகிறது. இதயம் காக்கும் பிரண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்வு தொல்லை, செரிமான கோளாறு, உடல் சுறுசுறுப்பு அதிகரிக்கும், ஞாபக சக்தி பெருகும், எலும்பு சக்தி பெறும், ஈறுகளில் ஏற்படும் பல் ஈறுகளில் ஏற்படும் இரத்த கசிவை நிறுத்தும், உங்களின் மூளை நரம்புகளை பலப்படுத்தும் மற்றும் மூல நோயால் ஏற்படும் அவதிகள், பைல்ஸ் சம்பந்தமான அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும். தேக சக்தி, அதாவது உடல் நல்லா வலுப்பெறும். அப்பப்பா எப்படியே சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். கட்டாயம் வாரத்தில் இரண்டு முறை அல்லது ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க. கொதிக்க கொதிக்க சோறு என்ன சுவையா இருக்குன்னு செஞ்சு மட்டும் சாப்பிட்டு பாருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிருங்க. ஏன் வஜ்ரவல்லின்னு பேர் வந்துச்சுன்னா, இருக்கிறதுலேயே ரொம்ப கடினமான பொருள் வைரம். இந்த வைரத்தை கூட கரைக்கும் தன்மையுடையது இந்த பிரண்டையினுடைய சாறுன்னு சொல்றாங்க.